நீங்க புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்க ட்ரை பண்ணும்போது கஷ்டமா இருக்கா? கைவிட்டுலாம் தோணுதா? தயவு செஞ்சு இனிமேல் அந்த மாதிரி யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல வெற்றி பெற்ற எல்லாருமே தங்களுக்கு வந்த கஷ்டங்களை பயிற்சிகளா பார்த்திருக்கிறாங்க. அதனாலதான் வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு எக்ஸசைஸ் செய்ய போறோம், கண்டிப்பா நமக்கு வலி இருக்கும். ஆனா அந்த வலி தான் நம்மளுடைய தசைகளை உறுதியும் ஆக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு வர கஷ்டங்கள் எல்லாமே நம்மளுடைய மூளைக்கான ஒரு பயிற்சி. அது நம்ம மூளையை வேற மாதிரி யோசிக்க வைக்கும், அதிகமா செயல்பட வைக்கும், ஆனா வலிமையா மாத்திடும். ஸோ அடுத்த வாட்டி எப்போ உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் இதுதான் நான் வளர்றதுக்கான சரியான நேரம் அப்படின்னு உங்களுக்குள்ள சொல்லிக்கிற வளர்ச்சி மனப்பான்மையை வளர்த்துக்கங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எளிமையான பாதையில நடந்து போயிட்டு இருக்கும்போது நிம்மதியா இருப்போம், ஆனா அதே இடத்துலதான் இருப்போம். அதே கஷ்டமான விஷயங்களை கத்துக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வேற மாதிரி யோசிப்போம், அடுத்த லெவலுக்கு கண்டிப்பா போவோம். ஸோ இப்போ நீங்க எதை கஷ்டப்பட்டு கத்துக்க ட்ரை பண்றீங்கிறத